வணக்கம். இது யூரோப் தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் நோமிகா சாந்தகுமார். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னராக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆளும் தரப்புடன் இணைந்த முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த கோட்டா மைத்ரி சிக்குவாரா ரணில் விக்ரமசிங்க இன்று விசாரணைக்கு வரும் வழக்கு. வானிலையில் ஏற்பட்ட பாரிய மாற்றம். மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதியிடம் விடுத்துள்ள அவசர கோரிக்கை. சர்ச்சையை ஏற்படுத்திய கொழும்பு மாணவன் விவகாரம், மூத்த சிஐடி அதிகாரி வெளியிட்ட அதிரடி தகவல். மஹிந்தவின் உயிருக்கு அச்சுறுத்தல், வெளியாகியுள்ள அதிர்ச்சியூட்டும் தகவல். அச்சத்தில் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், சுனில் வட்டகல வெளியிட்ட அதிரடி தகவல். சிரந்தி ராஜபக்ஷவை எச்சரித்த நலிந்த ஜயதிஸ்ஸ.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் முரண்பாடுகளுக்கு மத்தியில் ஆளும் தரப்புடன் முன்னாள் ஜனாதிபதிகள் இணைந்து கொண்டமை குறித்து தென்னிலங்கையில் அதிகம் தற்பொழுது பேசப்பட்டு வருகிறது.
இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் ஒரே இடத்தில் சந்தித்துக் கொண்டதாக தெரிய வந்துள்ளது. இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு இலங்கையிலுள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இரவு விசேட வரவேற்பு நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிகழ்வில் இலங்கையின் முக்கிய அரசியல் தலைவர் பலர் கலந்து கொண்டனர். மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா, முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் மைத்ரிபால சிறிசேன, அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஆகியோர் அந்த விழாவில் பங்கேற்றனர். அனைவரும் ஒரே மேசையில் அமர்ந்திருந்து கலந்துரையாடியமை அரசியல் வட்டத்தில் தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த சந்திப்பின் போது இந்திய இலங்கைக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகள் மற்றும் நட்புறவு குறித்து கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக வழக்கு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
அந்த வகையில் பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வருகின்றது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் அவரது மனைவியான பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டன் செல்வதற்கு அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் கீழ் இந்த முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதன்படி இது தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்த முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவரை ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட உத்தரவிடப்பட்டது. பின்னர் முன்னாள் ஜனாதிபதி தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளை கருத்தில் கொண்ட கோட்டை நீதவான் நிபுணி லங்காபுர தலா ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய மூன்று சரீர பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவு விடப்பட்டதுடன் வழக்கினை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒத்திவைத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவ்வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இது தொடர்பான விசாரணைகளை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் நிறைவு செய்யுமாறு கோட்டை நீதவான் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பல பகுதிகளில் வறட்சியான வானிலை நீடிப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்நிலையில் நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல், கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது வடகிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடும். காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கொழும்பு துறைமுகத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் ஆய்வு இல்லாமல் விடுவிக்கப்பட்டதை விசாரிப்பதற்கு நியமிக்கப்பட்ட நாடாளுமன்ற தெரிவுக்குழு விசாரணையை மூன்று மாதங்களுக்குள் முடிக்க முடிவு செய்துள்ளது.
அதன்படி இந்த சம்பவம் குறித்து விசாரித்து அறிக்கை சமர்ப்பித்து முன்மொழிவுகள் மற்றும் பரிந்துரைகளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க குழு ஒன்று ஒவ்வொரு புதன்கிழமையும் பிற்பகல் இரண்டு மணிக்கு கூடிய விசாரணை நடத்த முடிவு செய்துள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சட்டத்தரணி கர்சன நாணயக்கார தலைமையில் குழு முதல் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி அன்று கூடிய போதே இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அதன்படி குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இன்றைய தினம் புதன்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு மீண்டும் கூடவுள்ளது. இந்த முதல் கூட்டத்தில் குழு எவ்வாறு தொடர வேண்டும், எந்தெந்த தரப்பினரை விசாரணைக்கு அழைக்க வேண்டும் என்பது குறித்து முதற்கட்ட கலந்துரையாடல் நடைபெற்றது. மேலும் குழுவின் உறுப்பினர்களுக்கு இந்த விடயத்தில் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். இதன்படி குழு தலைவர் விசாரணை மூன்று மாதங்களுக்குள் முடிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக கூறியுள்ளார்.
இலங்கையின் பிரதான பௌத்த பீடங்களையும் சேர்ந்த மகாநாயக்க தேரர்களும் நிலையான கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிக்குமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நிலையான அடிப்படையில் கணக்காய்வாளர் நாயகம் ஒருவரை இதுவரை நியமிக்க முடியாமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். பதவியிலிருந்த கணக்காய்வாளர் நாயகம் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றுக் கொண்டதன் பின்னர் புதிய கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிக்காமை தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த விவகாரம் அரசின் நிதி முகாமைத்துவம் தொடர்பில் பல்வேறு தரப்புகள் முரண்பாடுகள் மற்றும் சர்ச்சைகளை உருவாக்க முயற்சித்து வருவதாக மகாநாயக்க தேரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அனுப்பியுள்ள கடிதத்தின் மூலம் அவர்கள் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளனர். அரச நிதி முகாமைத்துவத்தில் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்தும் முக்கிய பொறுப்புகளை வகிக்கும் கணக்காய்வாளர் நாயக பதவிக்கு கணக்காய்வாளர் திணைக்களத்திற்கு வெளியே உள்ள ஒருவரை நியமிப்பது பொருத்தமற்றது என மகாநாயக்க தேரர்கள் வலியுறுத்தியுள்ளனர். எனவே கணக்காய்வாளர் திணைக்களத்தில் நீண்டகால அனுபவத்துடன் சேவை புரிந்துள்ள மூத்த அதிகாரியான தர்மபால கம்மன்பிலவை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிப்பதே உகந்தது என தெரிவித்துள்ளனர்.
இந்த நடவடிக்கை ஜனாதிபதி முன்னெடுத்து வரும் நாட்டை செழிப்பாக்கும் கொள்கை மற்றும் செயல் திட்டங்களுக்கு கூடுதல் வலு சேர்க்கும் என்று அந்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலையொன்றின் சிரேஷ்ட மாணவ தலைவர் ஒருவரின் மோசமான நடவடிக்கை தொடர்பில் குற்றப்புலனாய்வுத் துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
இந்நிலையில் மூன்று வாரங்களுக்கு முன் அம்மாணவரிடமிருந்து தொடர்புடைய காணொலிகளை இணையத்திலிருந்து நீக்குமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டதாக மூத்த சிஐடி அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளார். குறித்த மாணவன் அப்பாடசாலையில் உள்ள நான்கு பெண் ஆசிரியர்களுடன் சமூக பிறழ்வான நடத்தையில் ஈடுபட்டதாகவும் காணொலி அழைப்பு மூலம் அவர்களுடன் உரையாடி அவற்றை பதிவு செய்து வைத்துள்ளதாகவும் அண்மையில் பல தகவல்கள் பகிரப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அந்த மாணவன் பாடசாலை தலைமை மாணவன் தலைவராக இருந்த நிலையில் தற்போது அவர் அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாகவும் தொடர்புடைய பெண் ஆசிரியர்களை இடைநீக்கம் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நான்கு பெண் ஆசிரியர்களையும் அந்த மாணவன் தவறாக வழிநடத்தி ரகசியமாக அவற்றை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் பின்னர் வேறொரு தரப்பினரால் இணையத்தில் கசியவிடப்பட்டதாக கூறப்படுகின்ற நிலையில் பாடசாலை அமைந்துள்ள பகுதியில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ முறைப்பாடுகளும் கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த சம்பவம் ஒரு வருடத்திற்கு முன்பு நடந்ததாகவும் தற்போதைய தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் அதனைத் தொடர்ந்து பாடசாலையில் உடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் தொடர்புடைய மாணவர் சுமார் மூன்று வாரங்களுக்கு முன்பு இலங்கை களனி அவசர நடவடிக்கை பிரிவில் இந்த காணொலி விவகாரம் குறித்து முறைப்பாடு அளித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்போது சம்பந்தப்பட்ட காணொலிகள் பிற தரப்பினரால் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தனது தனியுரிமையை பாதுகாக்க அவற்றை நீக்க வேண்டும் என்றும் அந்த மாணவர் கூறியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் முதலில் குற்றப்புலனாய்வு துறையினருக்கு சென்று அது குறித்து முறைப்பாடு அளிக்குமாறு அந்த நிறுவனம் அவருக்கு அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவில் இணையத்திலிருந்து தொடர்புடைய காணொலிகளை நீக்குமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டதாக தெரிவிப்பது உண்மை என்று அங்குள்ள மூத்த அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். இந்த முறைப்பாட்டை தொடர்ந்து அந்த மாணவர் உள்ளிட்டோருக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குறித்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு கேரள பணியிலுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வீட்டின் மேல் இரண்டு முறை ஆளில்லா விமானங்கள் பறந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த ஆளில்லா விமானங்கள் நேற்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி பிற்பகலில் பறக்கவிடப்பட்டதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இது மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு அச்சுறுத்தல் என்றும் இது தொடர்பாக போலீசில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த ஆளில்லா விமானங்கள் பறக்கவிடப்பட்டது ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் செய்யப்பட்டதா என்பதில் கடுமையான சந்தேகம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பு விஜயராமவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தற்போது கொழும்பு கிருலப்பனையில் உள்ள ஒரு வீட்டில் வசித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தற்போது நாடளாவிய ரீதியில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்யும் நடவடிக்கை தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தற்பொழுது அச்சமடைந்துள்ளதாக பிரதி பொது பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
ரத்தினபுரி மாவட்டத்தில் நடைபெற்ற போதைப் பொருள் ஒழிப்பு தொடர்பான கூட்டம் ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளின் காரணமாக போதைப்பொருள் வர்த்தகர்கள் அச்சமடைந்துள்ளதாகவும் சிலர் தன்னார்வ அடிப்படையில் சரணடைய ஆயத்தமாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விஷ போதைப் பொருட்களை முற்றுமுழுதாக நாட்டிலிருந்து இல்லாது ஒழிப்பது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் வெற்றிகரமாக கிரமமான அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதால் போதைப்பொருள் வர்த்தகர்கள் பெரும் அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளதாக பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
நாட்டின் சட்டத்தை மதித்து செயற்பட வேண்டிய சமூக பொறுப்பு சிரந்தி ராஜபக்சவுக்கு உள்ளது என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் கூறியவாறு, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாரியரே ஷிரந்தி ராஜபக்ஷ. அவர் இந்த நாட்டில் முதல் பெண்மணியாக இருந்தவர், சிறார் பாடசாலையை வழிநடத்துபவர். எனவே உரிய வகையில் விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு உள்ளது என அவர் சட்டத்தை மதித்து செயற்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு trump ஜனவரி மாதம் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மீது நடாத்தப்பட்ட தாக்குதலில் டிஸ்கொம்புலேட்டர் என்ற ரகசிய ஆயுதத்தை america படைகள் பயன்படுத்தியதாக கூறியுள்ளார்.
இந்நிலையில் டிரம்பின் விளக்கத்தில் இந்த சாதனம் வெனிசுலாவின் பாதுகாப்பு அமைப்பை செயலிழக்கச் செய்ததாகவும் ரஷ்யா மற்றும் சீனாவில் தயாரிக்கப்பட்ட ராக்கெட்டுகள் எதுவும் வேலை செய்யவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் கைது செய்யப்பட்டு அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்களுக்கு போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் அமெரிக்க அதிகாரிகள் trump கூறிய அந்த தாக்குதல் ஆயுதத்தின் தொழில்நுட்ப விவரங்களை உறுதிப்படுத்தவில்லை. சில ஊடகங்கள் இதை டிரெக்டட் எனர்ஜி அல்லது அல்லது எலக்ட்ரானிக் வார்வேயா வகை ஆயுதமாக இருக்கலாம் என கூறினாலும் பென்டகான் அதிகாரிகள் இந்த பெயரில் எந்த ஆயுதமும் அதிகாரப்பூர்வமாக இல்லை என தெரிவித்துள்ளனர்.
மகாராஷ்டிரா மாநில துணை முதலமைச்சருக்கு தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவருமான அஜித் பவார் பயணித்த விமானம் இன்றைய தினம் காலை பாராமதி விமான நிலையத்தில் தரையிறங்க முற்பட்ட போது விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இந்நிலையில் மும்பையிலிருந்து புறப்பட்ட குறித்த விமானம் இன்று காலை எட்டு நாற்பத்தைந்து மணியளவில் பாராமதி விமான நிலையத்தில் தரையிறங்க முற்பட்ட போதே இந்த விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது. விமானத்தில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவசரமாக தரையிறக்க முயன்றபோது விமானம் கட்டுப்பாட்டை இழந்து ஓடுபாதையில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தை தொடர்ந்து விமானம் தீப்பிடித்து எரிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஜில்லா பரிஷத் தேர்தல் தொடர்பான நான்கு பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்வதற்காக அஜித் பவார் தனது சொந்த ஊரான பாராமதிக்கு சென்று கொண்டிருந்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த விமானத்தில் அஜித் பவார் உட்பட விமானிகள் மற்றும் உதவியாளர்கள் என ஆறு பேர் இருந்துள்ளனர். விமான நிலைய பயணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதுடன் தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் சம்பவ இடத்திலேயே குவிக்கப்பட்டுள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆளும் தரப்புடன் இணைந்து முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த கோட்டா மைத்ரி.
சிக்கவாரா ரணில் விக்ரமசிங்க இன்று விசாரணைக்கு வரும் வழக்கு. வானிலையில் ஏற்பட்ட பாரிய மாற்றம். மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதியிடம் விடுத்துள்ள அவசர கோரிக்கை. சர்ச்சையை ஏற்படுத்திய கொழும்பு மாணவன் விவகாரம், மூத்த சிஐடி அதிகாரி வெளியிட்ட அதிரடி தகவல். மஹிந்தவின் உயிருக்கு அச்சுறுத்தல், வெளியாகியுள்ள அதிர்ச்சியூட்டும் தகவல். அச்சத்தில் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், சுனில் வட்டகல வெளியிட்ட அதிரடி தகவல். சிரந்தி ராஜபக்ஷவை எச்சரித்த நலிந்த ஜயதிஸ்ஸ.
இத்துடன் யூரோப் தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.